Hi my dear Bollywood people in the world, good morning. உலக மக்களே, பிரியமானவர்களே, அன்பானவர்களே, இன்று கவியரசு கண்ணதாசன் அஹ், அவர்களின் நினைவு நாள். அஹ், அவருடைய பாடல் ப- பற்றி ஒன்று, நம்ம தலைவர் எம்ஜி ராமச்சந்திரனுக்கு ஏகப்பட்ட பாடல்களை எழுதியவர் அவர். அதை பற்றிலாம் ரொம்ப நேரம் பேச முடியாது. இவன் நாற்பது செகண்ட்ஸுக்கு மேலே பார்க்க மாட்டான். நான் வேறு இப்போ ரெண்டரை அஹ், நிமிஷம் பேசின்னுக்கிறேன். சரி, ம், அவன் பொதுவாகவே கண்ணதாசன் அவர்கள் எம்ஜி ராமச்சந்திரனை போல், பெரியாரை போல், இன்னும் ரொம்ப ரொம்ப ஏகப்பட்ட பேர்கள், அதை என்னை போலன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் வந்து சாதனை படைத்தவர்களாக இருப்பார்கள். கடவுள் நம்பிக்கை உலகம் வந்து கஞ்சி குடிக்கிறதுக்கு, பொய் சொல்கிறதுக்கு, சுண்டை வாங்கி சுண்டைகளும் சுண்டையை வாங்கி துண்ணுறதுக்கு அங்கேயே பூசாரின்ற பேரில் கர்ப்ப அறையிலேயே ஏதாவது ஃபிகரை கீரை கூட்டு போய் வேலை பார்ப்பான். அதெல்லாம் நம்ம அந்த பெரிய உத்தமர்கள், பெரிய ஞானிகள், பெரிய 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 எங்கர்சால் எமர்சன், இந்த மாதிரி உலகில் மிகச்சிறந்தவர்கள் எவரும் கடவுள் இருக்கிறான்றதை ஏற்றுக்க மாட்டான். அவன் தெரியும், கடவுள் இருந்தால் ஏன் காசு அவ்வளோ பெருசு ஆகிறேன், எதுக்கு பஸ்ஸில் போ பஸ்ஸில் போகிறான் சாமிக்கு கும்பிட்றதுக்கு, பஸ்ஸு காவாயில் விழுந்து மொத்த பேரும் சாவறான். இல்லை அப்படியே எரியுது. இப்போ ரீசெண்ட்லி கூட ஒரு பஸ் ஒன்று எரிஞ்சு போச்சு, என்ன கர்மத்துக்கோ எரிஞ்சு போச்சு. ஸோ நம்ம இந்த சாமி கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கடைசியில் சாகும்பொழுது ரைட்டாக கடவுள் இருக்கிறானா, ஆ, கடவுள் இருக்கிறானா அப்படின்னு நினைப்பது உண்டு. அப்படி கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் தான் யார்? நம்ம கண்ணதாசன் அவர்கள், எம்ஜி ராமச்சந்திரன் நம்ம அப்படி தான், நிறைய பேர் அப்படி தான். ஆனால் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் போல காட்டிக்கொள்வார்கள். ஏன்னா இந்த புறம்போங்க எச்சங்க இருக்கிறானுங்கள, நிறையா மக்கள் பிச்சைக்கார எச்ச பசங்க கெட்ட இப்போ இந்த உலகத்தில் வந்து ஆமாம் பயங்கரமாக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் அரசு துறைகளில் வேலை பார்க்கும் அரசு தொண்டர்கள் எல்லாம். அரசு என்ன தொண்டர்லாம் என்ன கருவம் பிடிச்சவ அடிமட்டத்தில் வேலை செய்கிறான் பாரு. அரசு வேலைக்காரர்கள், தொழிலாளர்கள், அரசு அதிகாரிகள், இவர்களை துண்டு ஆடணும். இவ- திருட்டு பசங்கையோ அரசியல்வாதி கூட அவ்வளோ பெரிய திருடெல்லாம் கிடையாதுயா. அரசியல்வாதியெல்லாம் சும்மா இந்த திருட்டு பசங்க நல்லா திருடி ஏமாற்றி கொள்ளடிச்சு அதை பண்ணி இதை பண்ணி புறம்போக்குத்தனம் இதை மறைக்கணுன்றதுக்காக ஜட்ஜி மயிறு மண்ணாங்கட்டி அரசியல்வாதிங்களை அப்படி கையில் வச்சுன்னு உருட்டுறது. இங்கு தடை செய்யப்பட வேண்டியது அரசு துறை எல்லாமே வந்து what is it, foreign மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் என்னது, what is it, அது என்னையா ப்ரைவேட்டாக மாற வேண்டும். யோ அஞ்சு வருஷம் தான் ஆடுறான் ஒரு அரசியல்வாதி, அவனை என்ன பிடுங்க முடியும்? எதையோ பிடுங்கலாம். ஆனால் ஐம்பத்தெட்டு அறுபது அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஏழை மக்களை மிதித்து லஞ்சம் ஊழலாக பண்ணி வாழ அது அரசு அதிகாரிகள் தொழிலாளர்கள் அவனுங்களை அடிச்சு தோத்துங்கடா.